திருச்செந்தூர் முருகனின் சிறப்பு. திருச்செந்தூர் முருகப்பெருமான் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படைவீடாக கருதப்படும் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் அருள் பாலிக்கிறார். இது கடற்கரையில் அமைந்துள்ள ஒரே அறுபடை வீடு இது மட்டும்தான். முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்ய சென்றபோது இந்த இடம் வீரர்களின் தங்குமிடமாக இருந்தது. அதனால் இது வீரபாகு கஷேத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. சூரபத்மனை வதம் செய்ய சென்ற முருகப்பெருமான் இங்கு தன் படைகளோடு தங்கினார். வீரபாகு தேவர் இங்கு காவல் தெய்வமாக இப்போதும் இருக்கிறார். இந்த ஊருக்கு பெயரின் சிறப்பு என்ன தெரியுமா? சிவந்த நிறம் கொண்ட முருகன் வீற்றிருப்பதால் செந்தூர் என பெயர் பெற்றது. பழந்தமிழ் இலக்கியங்களில் கூட இது இருக்கிறது. சேயோன் என்று குறிப்பிடப்படும் இது தேவார வைப்பு தலமாகவும் கருதப்படுகிறது. இந்த முருகனின் இறையருள் அதீத சக்தி வாய்ந்தது. குழந்தை பாக்கியம், வேலை கிடைப்பது, கஷ்டங்கள் தீர்வது போன்ற பல வேண்டுதல்களுக்காக பக்தர்கள் இங்கு வந்து வழிபடுகிறார்கள். உற்சவங்கள், கந்த சஷ்டி போன்ற முக்கிய திருவிழாக்கள் இங்கு மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. முக்கிய தகவல்கள் என்னவென்று பார்த்தால், திருச்செந்தூர் முருகன் கோவில் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் உள்ளது. தனிச்சிறப்பு என்னவென்றால், மற்ற 5 படை வீடுகள் மலைகளில் அமைந்துள்ள நிலையில் இது கடற்கரை ஓரத்தில் அமைந்துள்ளது. காவல் தெய்வம் வீரபாகு தேவர் இங்கு காவல் தெய்வமாக இருக்கிறார். பூஜை நேரம் அதிகாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரை கோவில் நடை திறந்திருக்கும். திருவிழா காலங்களில் நேரம் மாறுபடும். திருச்செந்தூர் முருகனின் மகிமை என்ன தெரியுமா? அவரை வழிபடுவதன் மூலம் தீராத வினைகள் நீங்கும், மெய்ஞானம் பெறலாம், வாழ்க்கையில் பல நன்மைகளை அடையலாம் போன்ற பலன்களை உள்ளடக்கியது. பராசர முனிவரின் அருள் தலம் புரிந்த தலம் இது. நினைத்ததை நிறைவேற்றும் முழு நம்பிக்கையோடு வழிபடும்போது நினைத்தவை எளிதாக நிறைவேறும் என்றும் மன அமைதி, நிம்மதி, செல்வ வளம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு கண்டிப்பாக செல்லுங்கள். இது ஒரு பரிகாரத்தலம். இலை விபூதியும் இங்கு சிறப்பு. இங்கு கொடுக்கப்படும் விபூதி பன்னீர் மர இலைகளில் கொடுக்கப்படுகிறது. இது தேவர்கள் பன்னீர் மரங்களாக இருக்கும் ஐதீகத்தோடு தொடர்புடையது. சிறப்பு.